திருவாரூரில் மழை ஓய்ந்து நான்கு நாட்களாகியும் இன்றும் விளைநிலங்களை சூழ்ந்த தண்ணீர் வடியாததால் விவசாயிகள் கவலையில் உறைந்து உள்ளனர். இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்கிட கேட்போம். மணிகண்டன், வணக்கம். விவசாயிகள் என்ன கோரிக்கை வைக்கிறார்கள்?
வணக்கம். thiruvarur மாவட்டத்தில் இந்த ஆண்டு நான்கு லட்சம் ஏக்கர் பரப்பளவில் சம்பா சாகுபடி பணியில் விவசாயிகள் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் thiruvarur மாவட்டத்தில் கடந்த ஒரு வாரமாக மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் கனமழை பெய்தது. இதன் காரணமாக சம்பா நெற்பயிர்கள் சம்பா நெற்பயிர்கள் தண்ணீரில் மூழ்கியுள்ளது. கடந்த சில நாட்களாக திருச்சி, தஞ்சாவூர் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் பெய்த மழைநீர் அனைத்தும் thiruvarur மாவட்டத்தில் உள்ள கிளை ஆறுகளில் அதிக அளவு தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. இந்த நிலையில் நன்னிலம் வட்டத்திற்குட்பட்ட நண்டலாறு பிரிவு கோண வாய்க்காலில் ஆகாய தாமரை அதிக அளவு மண்டியிருப்பதால் தண்ணீர் செல்ல முடியாமல் கரையை தாண்டி விளைநிலங்களுக்குள் செல்கிறது. மழை மழை விட்டு நான்கு நாட்கள் ஆகியும் ஆற்றில் செல்லும் இந்த மழைநீர் பண்ணைநல்லூர் கிராமத்தில் முப்பது முதல் நாற்பது ஐம்பது நாட்களான
பூல என்ன கிடைச்சிட போகுதுன்னு சாதாரணமா நினைச்சிடாதீங்க. இங்க ஒருத்தர் ஒரு ஏக்கர் மலர் விவசாயம் பண்ணி முப்பது லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார். எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
சம்பா செய்ய சாகுபடியில் ஈடுபட்டுள்ள வயல்களில் மழைநீர் முழுவதும் சூழ்ந்து கடல் போல் காட்சியளிக்கிறது. இதேபோல் அன்னதானபுரம், சிறுபுலியூர், பாவட்டக்குடி, பன்னூர், வாலூர், காளியாகுடி, நெடுங்குளம், திருக்கொட்டாரம், தென்குடி, திருச்சிறுகுடி, மாங் மான்கண்டமூலை உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் உள்ள சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சம்பா நெற்பயிர்களில் மழைநீர் மூழ்கியுள்ளது. மேலும் ஏக்கருக்கு பதினைந்தாயிரம் முதல் இருபதாயிரம் ரூபாய் செலவு செய்த நிலையில் தற்போது தண்ணீர் வடிவதற்கு பதினைந்து நாட்கள் ஆகும் எனும் சூழல் ஏற்பட்டுள்ளது. உடனடியாக பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களை மாவட்ட நிர்வாகம் நேரில் ஆய்வு செய்து உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும், அதே போல கோண வாய்க்காலில் மண்டி கிடக்கும் ஆகாய தாமரை செடிகளை அகற்ற வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.